இவங்க உண்மையிலேயே அரசியலுக்கு தான் வந்திருக்காங்களா அல்லது பட ப்ரமோஷனுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னே தெரியாத அளவுக்கு தவெக கட்சியினர் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே பயங்கர வித்தியாசமாக பேசியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அரசியலுக்கு வந்து இவங்க மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக பேசுகிற மாதிரி தெரியலை. எல்லாரும் விஜய்னாவை போட்டு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அதுலேயும் ஆதவ அர்ஜுனா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாராம். அதாவது தளபதி அப்படின்னு அழைச்சிட்டு இருந்தாங்களாம், இனி வெற்றி தலைவர் அப்படின்னு அழைக்கணுமா. பொதுக்குழுவில் அவர் தீர்மானம் நிறைவேற்றாரு இந்த மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Bussy anand ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது உலகிலேயே அதிகமாக கூகுளில் வந்து தேடப்பட்ட ஒரு டாப் நடிகர், டாப் நபர் அப்படின்னா அது தளபதி தலைவர் அவர்கள் தானாம். தலைவர் தளபதினாரா தளபதி தலைவர்னாரான்னு தெரில, சரி அப்படி சொல்கிறாரு அவர். எத்தனை கோடி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. 700 கோடி. 700 கோடி பேர் வந்து விஜய்னாவை தேடி பார்த்துருக்காங்களாம். விஜய்னா எங்கேயாவது தொலைஞ்சு கிழஞ்சி போயிட்டாரா நம்ம தெரில.
700 கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுள்ல தேடும் டாப் பிரபல்களில் ஒருவரான தலைவர் தளபதி அவர்களை.
1 கோடி.
உலக மக்கள் தொகையே 800 கோடி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து 700 கோடி பேர் வந்து விஜய்னாவை தேடி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. 700 கோடி நீ பார்த்த அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் இவங்க அரசியல் பண்ண வந்திருக்காங்களா அல்லது காமெடி பண்ண வந்திருக்காங்களா, விஜய்னாவோட புகழ் பாட வந்திருக்காங்களான்னே தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் comment ல சொல்லுங்கள்.